சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், பராய நம ஓம். ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம. தம்பி கார்கோடகா, இமாச்சலம் வந்து அடைந்து விட்டோம்.
அண்ணா அடைந்து விட்டோம்.
ஆம், ஆண்டவனை நோக்கி தவத்தில் அமர வேண்டும்.
சைலன்ஸ்.
நீரளவே ஆகுமாம் நீலாம்பல், நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்றபடி கொடுப்பதற்கு ஒரு மனம் இருக்க வேண்டும். இதே விநாயகநல்லூர் கிராமத்தை சேர்ந்த ஞான பிரகாசம் அவருடைய மகன் விமல் எங்களுக்கு சம்பந்தியாக இருக்கக்கூடிய தம்பி எனக்காக 200 கொடுத்திருக்கின்றார். அன்னார் அவர்கள் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய்
என்று எனக்கு
நடக்கும்போதே தூங்குறான்.
ஆண்டவனுக்கு உண்டான பூஜை பொருள் கொண்டு வந்து விட்டாயா?
உட்காந்துக்கிறேன்.
ஏத்து கற்பூரத்தை ஏத்து, சீக்கிரமாகட்டும்.
வரும்போது ஏய்
என்னடா பண்ற?
ஏத்திரியா?
ஏய்
ஏன்னா என்ன உனக்கு அர்ஜென்ட் ஆகுது? ஆமா, இதா எல்லாம் வர வர எல்லாம் தூப்புல கத்தாக்குது.
ஏய்
டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான்.
ஏய் கற்பூரத்தை ஏத்திட்டியா?
சீக்கிரம்
தேங்காவா ஓட்டு,
ஓட்டுறா ஓட்டுறா, சீக்கிரம் ஓட்டுறா.
சீக்கிரம் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கா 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 கா.
காக்கா கூப்பிடுறா.
ஆனா உனக்கு லாய் பண்ண முடியாது. என்ன இப்ப வாயை குத்தி இருக்கிறீங்க?
வெயில்ல போறோம். ஆண்டவனுக்கு டேய் தேங்காய ஒடிடான்னா நுறுக்கி வச்சுட்டு கா கா உங்க அப்பா சேர்த்துட்டாங்களா உங்க அம்மா சேர்த்துட்டாங்க?
இன்னைக்கு அம்மா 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 கோசல்ல இன்னைக்கு
ஏய் அம்மா இன்னைக்கு அமாவாசை, அமாவாசை போயிட்டு 2-3 நாள் ஆகுது.
அது எங்க அம்மா எங்க அப்பா ஞாபகம் வந்துச்சு. நீ வர்றேன்னா ரெண்டா உடச்சி வைடான்னா பரவாயில்ல, தேங்காய் உடச்சி வைன்னு உடச்சி வச்சேன். உங்க மேல தப்பு வச்சு என் மேல சொல்றீங்க நீங்க.
டேய் உன்னை வச்சுக்கிறீங்களா? போடா உள்ள போடா. தம்பி ஊன் உறக்கமின்றி ஆத்ம நேரத்தை ஒடுக்கி காற்றையே ஆதாரமாகவே புசித்து பனி நீர் சுனையை அருந்தி தவத்தில் அமர வேண்டும்.
அண்ணா
ஆண்டவரிடம் வரத்தை பெற வேண்டும். ஹரிகரன் அரியா திவ்யா ஆதியே தன்யமூர்த்தி கரியுரி தரித்து போற்றி காலகண்டனே தேவா.
தேவா தேவா,
இளையதின் முன் உருவாய் வந்து திருவதிக்காக வந்து தரிசனம் தந்த தேவா தாரினை நான்
உன் தாளினை நான் பணிந்தே பணிந்தே.
மகதேவனே ஓ சிவமே.
பணிமதியே குளிர் சடையே மழுவியது மகதேவனி சிவமியே.
உமாபதே
துறையே மாமரையே துறையே மாமரையே அழுவியது மகதேவனி சிவமியே.
கால
கரிவுரி கரிவுரி போர்த்தவா ஆலே விஷமுண்டவா
காலமணி காலால் உடைத்தவா
அடிமுடி தரித்தவா அஞ்சாசர பொருளே ஆதி எந்தவும் வானவா.
அடிக்காதிகமாகிற நான் அறையிலோ
உரிய நலை பெறவே மனம் கொதித்தேன் சுப்பிரமணி கவியை தினம் தினம் துதித்தேன். துறையே மாமரையே துறையே மாமரையே மழுவியது மகதேவனே ஓம் சி.
ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஆண்டவனை கோரி டேய்
ஓம் செந்தில் கவுண்டமணி ஓம்.
சாம வேத தானம் என்று சொல்லக்கூடிய காம்போதி ராகத்தை பாடுறேன். இந்த நேரத்தில் நீ இப்படி போய்க்கணும் வந்து நான் நடனம் போட்டு இருக்க. 100 அடி ரோடா இது.
அது இல்லைங்க,
ஒரு விரமாகத்தான் அமர வேண்டும்.
சரிதான் கூட என்ன இருக்குது காடி மூஞ்சி கூட.
ஏய் இங்க பார், நாங்கள் இருவரும் தவத்தில் அமரப் போகின்றோம். டேய் கடுமையோடு தவத்தை செய்ய போகின்றோம்.
நாங்களாம் கடவுளுங்கிறோம்,
எங்களுக்கு காவல் நீதான் இருக்க வேண்டும்.
நானும் கடவுள் தாங்கிறேன்.
தேவர்களால் எந்த ஒரு இடையூறும் வராமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்புனுடைய பொறுப்பு.
ரைட்டு விட.
அமரட்டு தம்பி. ஓம் நம சிவாய நம.
ஓ
ஓம் நம சிவாய.
ஓ உயா உயா உயா
டேய்,
ஓ உயா உயா உயா.
அவருக்கு உயிரை கொடுத்து ஓம் நான் சிவாய என்ன மாட்டேன்னா உய உயர உட்காந்துக்கிறேன். அடுத்தது
வாயில் வாயில பையனுங்க.
இந்த பல்ல முதல்ல கைட்டிட்டோம்.
நீ வராது இருந்தாலும் நல்லா இருக்கும் போது.
ஓ உயா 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 உயா.
ஓம் நம சிவாய நம.
ஓ கோவிந்த் சாமி முன்சாமி கன்சாமி நாராயண சாமி.
ஏண்டி இமாச்சலம் வந்து விட்டோம்.
வந்து விட்டோம்.
அந்த கந்தன் பெருமை பார்க்க வேண்டும்.
ஓ
ஏண்டி அவங்க கருப்பா இருப்பாங்களா, நீட்டா இருப்பாங்களா, எப்படி தெரியலையே.
ஆமாண்டி, சிகப்பா இருப்பாங்களா? ஏண்டி குண்டா தான் இருப்பாங்களா? எப்படி இருப்பாங்க தெரியல.
தேடி பார்க்கலாமா?
ஓ
தேடி பாடி.
ஓ மாமா, ஏய் தோ பாரு, இவர் தாண்டி, இவர் தான் அவரு.
இவரு அவரு ஏண்டி அவரு இவரு அழகா இருக்கிறாரு நீ பாக்குறதுக்கு.
ஆமா, என்னங்க மாமா
ஓ யா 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 யா.
கண்ணு பாருங்க,
ஓ யா யா யா.
ஏண்டி
கட்டி அடங்க,
ஓ யா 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 யா.
ஏதோ காட்டு வாசி படுது உயிர்
முத்தம் கொடுங்க, எங்க பாருங்க.
ஐயோ ஐயோ, கையெல்லாம் படுக்குதேம்மா எனக்கு. ஏம்மா அந்த கூ சட்டியை மூடுங்கம்மா, நாய் நக்கிட்டு போட போது.
ஏண்டி இவர மாதிரி தெரியல, அத பாத்தியா?
தெரியல எங்க.